அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய, இந்த உம்மத்தை பாதுகாவல் தேடும்படி வலியுறுத்திய முக்கியமான சில செய்திகளை தொடராக நாம் அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் அபூதாவூத் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸிலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விஷயங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடினார்கள். அன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது என்னவென்றால், வஅஊது பிக்க மினல் கஸ்வதி வல் கஃப்லதி. யா அல்லாஹ், இறுகிய இதயத்தை விட்டும் கவனக்குறைவை விட்டும் இடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக பெருமானார் துஆ செய்தார்கள். இறுகிய இதயம், கல் நஞ்சம் என்பதை பற்றிய சில செய்திகள் கடந்த இரண்டு தினங்களாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. வல் கஃப்லா, கவனக்குறைவு விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பாதுகாவல் தேடினார். கஃப்லத்னா என்ன, கவனக்குறைவுனா என்ன? அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், தர்க்குஷை சஹ்வன் வருபமாக்கான அன் அம்தின். அதாவது மறதியாக ஒரு விஷயத்தை விடுவது, மறதியாக ஒரு விஷயத்தை விடுவது, சில நேரங்களிலே வேண்டும் என்று கூட அந்த விஷயத்தை விடுவது, இதற்குத்தான் கஃப்லத்துன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நல்லா கன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அதாவது மறதியாக விடுவது ஒன்று, மறதினா கவனம் இல்லாமல் விடுவது ஒன்று. சில நேரங்களிலே வேண்டும் என்று கூட அசால்ட்டா அதை விடுவார். உதாரணமா என்னன்னா, நம்ம வேலையில இருக்கோம், ஏதோ ஒரு வேலையில இருக்கோம், தொழுகையினுடைய நேரம் வருவதை கூட நாம் கவனிக்காமல் அந்த தொழுகையை விட்டு விடுவது ஒன்று. அதான் முதல்ல சொல்றோம். மறதினா என்னன்னா, தொழுகையுடைய நேரம் வர்றதை கூட நாம் கவனிக்காமல் வேலையிலே மூழ்கிறது.
இது கஃப்லத். சில நேரங்களிலே பாங்குடைய சத்தம் கேட்கும், தொழுகை போகணுங்கிறது தெரியும், அப்புறம் போய் தொழுதுக்கிறலாம், இப்ப என்ன என்ன செய்யறது? அது மாதிரி அந்த வேலைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து இந்த வணக்கத்தை விட்டு விடுவோம். அல்லது பாங்கு சத்தம் கேட்கறது ஃபஜருக்கு, எல்லாரும் முடிச்சுட்டோம், முடிச்சதுக்கு பிறகு ஆமா பாங்கு சொல்லிட்டாங்க தெரியுது, சரி அப்புறமா ரெண்டாவது பாங்கு சொல்லட்டும் அப்படின்னு படுக்கிறது. ரெண்டாவது பாங்கு சொல்லுவாங்க, சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு போவோம், இப்ப போய் என்ன செய்யறது அப்படிங்கிறது என்ன செய்யறது, அப்படியே பிறகு தூங்கிறது. இதைத்தான் கஃப்லத்துன்னு சொல்லுவாங்க. கஃப்லத் என்றால் ஒரு விஷயத்தை சில நேரங்களிலே மறதியாக அதை பற்றிய கவனம் இல்லாமல் விட்டு விடுவது என்பது ஏற்படும். சில நேரங்களிலே வேண்டும் என்று கூட அதை விட்டு விடுவது, இதுக்கு கஃப்லத் என்பதாக சொல்வார். இது ஒரு செய்தி. மார்க்க ரீதியாக கஃப்லத்னா என்ன? நான் சொல்லுவது லோகத் என்று சொல்லக்கூடிய அகராதியில இந்த அர்த்தம். சரியத்திலே மார்க்கத்துல கஃப்லத்னா எதுக்கு சொல்லுவாங்க? என்ன எழுதுறாங்க? இன்சிராஃபுல் அக்லி அன் ததக்குர் இல்லா வ தர்க்கு மா யன்ஃபவுஹு ஃபில் ஆஹிரா வல் இஸ்திகாலு பிமா யதுர்ருஹு. அதாவது அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் மறுமையிலே எது அவருக்கு பலன் தருமோ அதை விட்டும் அவருடைய அறிவு திரும்புதல். அது அல்லாமல் எது மறுமையிலே அவருக்கு துன்பத்தை ஏற்படுத்துமோ அதிலே அவர் ஈடுபடுதல். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகம் சார்ந்த விஷயத்திலே ஈடுபட்டு விட்டு அல்லாஹ்வை திக்ர் செய்வதை விட்டும் மறுமையிலே பயன் தரக்கூடிய வணக்க வழிபாடுகளை விட்டும் அவர் என்ன செய்கிறது, நீங்கி இருக்குதலை, அவருடைய அறிவு கவனமற்று இருப்பதை என்ன சொல்றாங்க, கஃப்லத்னு சொல்வாங்க. இந்த கஃப்லத் என்பதை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே முப்பத்தி ஐந்து இடங்களிலே எச்சரிக்கை செய்கின்றார். முப்பத்தி ஐந்து இடங்கள்ல அல்லாஹு தஆலா கஃப்லத்துங்கிற வார்த்தையை கூறுகிறார். மக்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ் விட்டு மறதியாக இருக்கிறார்கள், மறுமை விட்டு மறதியாக இருக்கிறார்கள், இபாதத்தை விட்டு மறதியாக இருக்கிறார்கள். இப்படி எல்லாம் அல்லாஹ் கூறுகிற நேரத்தில் இப்படி அல்லாஹ் கூறுகிறார், நீங்க எல்லாம் மறதியா இருக்கிறீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா அல்லாஹ் இப்படி சொல்ல, அல்லாஹ் காஃபில் அம்மா தாமலூன். ஆனா நீங்க என்ன செய்றீங்களோ அதை விட்டும் அல்லாஹ் கவனமற்றவனாக இல்லை என்பதை அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்வான். இதே மாதிரி குர்ஆன்ல என்ன செய்யும், முப்பத்தி ஐந்து இடங்களிலே வருகின்றது. நீங்க இதை மறந்துட்டு இருக்கீங்க, இதை மறந்துட்டு இருக்கீங்க, வாழ்வெல்லாம் அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். முந்தைய மக்கள் அல்லாஹை மறந்து வாழ்ந்ததையெல்லாம் அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்துகின்றான். அதே மாதிரி நீங்க என்ன செய்றீங்களோ அதையெல்லாம் அல்லாஹ் கவனமற்றவனாக இல்லை, அல்லாஹ் நோட்டமிட்டுக் கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். சரி, இந்த கவனக்குறைவு என்பது ஏன் ஏற்படுகிறது என்பதற்கு அறிஞர் பெருமக்கள் எழுதுறாங்க, வமின் அஸ்பாபில் கஃப்லா, ஒருவனுக்கு மறதி, இந்த கவனக்குறைவு என்பது ஏன் ஏற்படுகிறது என்று சொன்னால், அதமு இத்ராக்கு கீமத்து நியாமி, அல்லாஹு தஆலா மனிதனுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த பாக்கியங்களுடைய அந்தஸ்தை என்ன செய்கிறது, இவர் விளங்காமல் இருப்பது, உணராமல் இருப்பதன் காரணமாக ஏற்படுகிறது. அதாவது இவருக்கு ஏன் வந்துகிட்டு என்ன செய்யறது, இந்த கவனக்குறைவு ஏற்படுதுன்னா, அல்லாஹ் என்னவெல்லாம் பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றானோ இதனுடைய அந்தஸ்தை இவர் உணராமல் இருக்கின்றார். ஏன் என்று சொன்னால் இவர் அதை உணர் உணர்ந்தால் வநிஅமத்து தஹ்தாஜு இலா ஷுக்ரி, அந்த பாக்கியத்தை இவர் விளங்கினால் அவர் அல்லாஹுக்கு நன்றி செய்வார். அல்லாஹுக்கு நன்றி செய்வானா என்ன அர்த்தம்? நாவின் மூலமாக நாவின் மூலமாக அல்ஹம்துலில்லாஹ் என்று புகழுதல், உடல் ரீதியான வணக்கத்தை செய்தல், பொருள் ரீதியான வணக்கத்தை செய்தல். சுக்குருங்கிறது மூணு வகையா இருக்கு. அந்த பாக்கியங்களுடைய அந்தஸ்தை அவர் உணர்கிற நேரத்தில் அவர் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வார், நன்றி செய்வார். அந்த நன்றி என்பது சில நேரத்தில் என்ன செய்வார், அல்லாஹ்வுடைய திக்கராக இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்வது அல்லாஹ்வுடைய திக்கர். உடல் ரீதியான வணக்கத்தை அவர் செய்கின்றார், பொருள் ரீதியான வணக்கத்தை அவர் செய்கின்றார். அப்ப இந்த கவனக்குறைவு எப்போது எப்போது ஏற்படும் சொன்னா அதனுடைய அந்தஸ்தை இவர் உணராமல் இருக்கிற காரணத்தினால் தான் ஏற்படுகின்றது. அந்த உணர்வு அவர் உணர்ந்தாலே செய்வார், அல்லாஹ்வுக்கு நன்றி செய்வார். அல்லாஹ் சொல்வார், இன் ஷக்கர்தும் லஅஸீதனக்கும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்தால் அல்லாஹ் மென்மேலும் தருவான். வலையின் கஃபர்தும் இன் அஸாபி லஷதீத், நீங்கள் நன்றி கெட்டவர்களாக இருந்தால் என்னுடைய தண்டனை கடுமையானது என்று அல்லாஹ் தஆலா சூரத் இப்ராஹீமிலே ஏழாவது வசனத்தை அல்லாஹ் கூறுகிறார். இந்த அந்தஸ்தை விளங்கியவர்கள் உடனடியாக அல்லாஹ்வுக்கு நன்றி செய்தார்கள். குர்ஆனிலே சூரத்து நம்ல் என்ற சூறாவுடைய நாற்பதாவது வசனத்தை அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை கூறுகிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு சபா நாட்டு இளவரசியினுடைய அந்த சிம்மாசனம் கண் சிமிட்டும் நேரத்திலே கொண்டு வந்து ஆசிப் இப்னு பர்கையா வைக்கின்றார். சூரத்து நம்ல நீங்க பாருங்க. அந்த நேரத்தில் என்ன செஞ்சாங்க? உடனே ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என்னுடைய இறைவனுடைய அருள். அவங்க பெருமை அடிக்கல, நான் எவ்வளவு பெரிய ஆளை வச்சிருக்கேன் தெரியுமா, நான் துவா செஞ்ச உடனே நடந்துரும் என்பதாக நினைக்கல. அவங்க சொன்னாங்க, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இதனுடைய இறைவனுடைய அருள். லியப்லுவனி அஷ்குரு அவ் அக்ஃபுர், இதற்கு நான் நன்றி செய்கிறேனா அது நன்றி கெட்ட தரத்தோடு நடக்கிறேனா என்று என்னை சோதிப்பதற்காக அல்லாஹ் இதை கொடுத்திருக்கின்றார். சொல்லிவிட்டு அவங்க அடுத்து சொன்னாங்க, வமன் ஷக்கர ஃபைன்னமா யஷ்குரு நஃப்ஸிஹி, யார் அல்லாஹ்வுடைய அருள்கொடைகளுக்கு நன்றி செய்கின்றாரோ அவர் தனக்குத்தானே நன்றி செய்து கொண்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதனுடைய பலனை அவரே பெற்றுக் கொள்கிறார். வமன் கஃபர ஃபைன்ன ரப்பி கனியுன் கரீம், யார் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டதனமாக நடக்கிறார்களோ என்னுடைய இறைவன் தேவையற்றவனாக இருக்கிறான், கண்ணியமானவனாக இருக்கிறான். நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செய்யல, அல்லாஹ்வுக்கு ஏதாவது ஆக போகுதா? கண்ணிய குறைவு செய்யல, அதாவது கண்ணிய குறைவு ஏற்பட போகுதா? ஒண்ணும் ஏற்பட போறதில்லை. நம்ம நன்றி செய்தால் அதனுடைய பலன் நமக்கு, நன்றி செய்யாவிட்டால் அதனுடைய கெடுதி என்ன செய்யறது நமக்கு தான் ஏற்படும். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அப்ப நமக்கு இப்ப எப்ப ஒரு மனிதன் வந்து என்ன செய்கின்றான், கவனக்குறைவோடு இருக்கிறான் அப்படின்னா, எப்போது அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கிற அந்த பாக்கியினுடைய அந்தஸ்தை இவர் விளங்கவில்லையோ கவனக்குறைவோடு இருக்கின்றார். உதாரணமா சொல்றா இருந்தா, இப்ப நம்ம சம்பாரிச்ச பொருள், நம்ம சம்பாரிச்ச பொருள்ல நம்ம கவனத்தோட இருப்போம். அதனுடைய அந்தஸ்தை விளங்குகிற நேரத்துல நம்ம என்ன செய்ய கவனத்தோட இருப்போம். அது நமக்கு இலவசமா கிடைச்சிச்சு அப்படின்னா என்ன செய்யறது, அதனுடைய அந்தஸ்து என்ன நமக்கு விளங்கல அப்படின்னா அதை நாம் பாதுகாப்பது இல்லை. உலகத்தில் எந்த பொருளாக இருந்தால் இவர் கஷ்டப்பட்டு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இவர் என்ன செய்கிறார், சம்பாதிக்கிறாரோ, எந்த அளவுக்கு விலை உயர்ந்த பொருள் என்பதாக இவர் கருதுகின்றாரோ அதுல ரொம்ப கவனமா இருப்பார். அதே நேரத்துல வந்து அதனுடைய அந்தஸ்து இவர் விளங்கல, அல்லது வந்து இலவ இலவசமா கிடைச்சிச்சுன்னா இவருக்கு அதோட அந்தஸ்து விளங்குறது இல்லை. அதே மாதிரி தான் நாம் நமக்கு கிடைத்த ஒவ்வொரு பாக்கியத்தையும் அல்லாஹ்வுடைய பாக்கியத்தை உயர்வாக கருத வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த பாக்கியங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் எத்தனையோ மக்கள் வாழ்கிறார்கள். நமக்கு கிடைத்த வாழ்க்கை எத்தனையோ மக்களுக்கு கிடைக்கவில்லை. நான் கூட ஒரு நாலு நாளைக்கு முன்னால என் பையனை வந்து கூட்டிட்டு போனேன். அப்பதான் நான் சொன்னேன், ஒரு ஒரு இடத்த நான் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். இங்க புன்மலையில இருந்து நாங்கள் கிராஸ் பண்ணி போறோம். ஒரு டவுன் பஸ்க்கு என்ன செய்யறாங்க, மக்கள் நிக்கிறாங்க. ஆனா பஸ்கார் நிப்பாட்டாம போறோம். நான் சொன்னேன், பத்தி அல்லாஹ் நம்ம எவ்வளவு உயர்வாக வைத்திருக்கிறான். டவுன் பஸ் ஸ்டாண்ட்ல மக்கள் என்ன செய்யறா, நிக்கிறாங்க, கையை காட்டுறாங்க, டவுன் பஸ் நிக்காத போய்கிட்டு இருக்கான். அப்ப இத்த இதை விட நம்ம அல்லாஹ் தஆலா எவ்வளவு உயர்வாக வைத்திருக்கிறார். நம்ம வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறங்கிறது நமக்கு தேவையில்லை. நினைச்சாலும் வண்டி எடுக்கிறோம், ஜாலியா போறோம் வர்றோம் கொள்றோம் அப்படின்னா, அப்ப இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய பாக்கியத்தை நாம் நினைக்கிற நேரத்திலே அல்லாஹுக்கு நாவின் மூலமாக சுக்குர் செய்கின்றோம். அதே மாதிரி நம்முடைய இபாதத்தை கொண்டு, இபாதத்து தான், இபாதத்து மிக சுக்குர் தான், இபாதத்துங்கிற சுக்குர் தானே. பெருமானார் இரவு முழுக்க வந்துட்டு அல்லாஹ் வணங்குறாங்கல்ல. ஐஷா கேட்கிறாங்க, ஏன் நீங்க இந்த அளவுக்கு வணங்குறீங்க, பாதம் வீங்குற அளவுக்கு நீங்க வந்து வணங்குறீங்க? பெருமானார் சொல்லுவாங்க, அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, யா ஐஷாவே, நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுடைய அடியானாக ஆக வேண்டாமா? அல்லாஹ்வுக்கு நான் நன்றியுடைய அடியானாக, அல்லாஹ் என்னை நபியாக தேர்வு செய்து இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் அனுப்பினான், எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான் என்பதாக. அவன் எப்போது வந்துட்டு நாம் என்ன செய்கின்றோம், அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை நாம் என்ன செய்கின்றோம், விளங்குகின்றோமோ, அதனுடைய அந்தஸ்தை விளங்குகின்றோமோ, அப்போதான் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செய்கின்றோம். நன்றியின் அடையாளம், சுக்குருடைய அடையாளம் என்ன அப்படின்னா என்ன செய்யறது, நம்முடைய இபாதத்தை வந்து செய்யறது என்பது ஒன்று.
அதே மாதிரி அல்லாஹ் தஆலா தன் திருமலை கூறுகிறார், நபியே வதுக்குர் ரப்ஸக வதுக்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக தல்லர்ருஅ வ ஹீஃபா. நபியே, உமது இறைவனை பணிவாகவும் அச்சத்தோடும் நீங்கள் என்ன செய்யுங்க, அலை அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க. வதுக்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக, மெதுவாக மனதார நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள். பணிவோடும் அச்ச பணிவோடும் அச்சத்தோடு திக்ர் செய்யுங்கள். வதூனல் ஜஹ்ரி மினல் கவுல், நீ சத்தமாக திக்ர் செய்ய வேண்டாம், மனதுக்குள்ளாக திக்ர் செய்யுங்கள். பில் குதுபி வல் ஆசால், காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகிறார், வலா தக்கும் மினல் காஃபிலீன், அல்லாஹ்வை மறந்தவராக நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் நபியை எச்சரிக்கை செய்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு என்ன செய்றாங்க அப்படின்னா, காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய திக்ரோடு அல்லாஹ்வுடைய நினைவோடு வாழக்கூடியவங்க, இரவு பகலெல்லாம் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்ட பெருமானாரை அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றார். வலா தக்குமில காஃபிலீன், நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை மறந்தவர்களாக கவனக்குறைவோடு நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறார். தொடர இன்ஷா அல்லாஹ் நாளை உங்களுக்கு கூறுகிறேன். இதை கேட்டவதை கடைபிடிக்க அல்லாஹ் அருள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.